அனைவருக்கும் வணக்கம். Om Saravanabhava Om YouTube channel சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அற்புதமான ஒரு பதிவு, முருகன் நடத்திய அதிசயங்களை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ரெண்டு அன்பர்கள், நம்ம வியூவர்ஸ் வந்து நம்ம அவங்களுடைய அனுபவங்களை நம்மக்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை தான் நான் வந்து இந்த வீடியோவில் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நம்ப முடியாத அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான அதிசயங்களை முருகன் நடத்தியிருக்கார். ஸோ இதை கேட்கும்போது புள்ள இருக்குது. ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரியான அனுபவங்களெல்லாம் நடந்திருந்ததுன்னா கண்டிப்பாக எனக்கும் தெரியப்படுத்துங்க. நானும் அதை என்னுடைய சேனலில் சொல்கிறேன். மேலும் முருகன் எல்லாருக்குமே அதிசயம் நடத்துவார் கட்டாயம். அதுக்கான நேரம் வரும்போது பண்ணுவார், சரிங்களா? ஸோ மனம் தளர விடாமல் ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ முதல்ல நம்ம பார்க்க போகிற அதிசயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சென்னையிலேருந்து ஒரு நண்பர் எழுதியிருக்கார். அவருக்கு என்ன நடந்திருக்குன்னா, ஒரு அவருக்கு வந்து திடீர்னு வந்து பல்வலி ஏற்பட்டிருக்கு. ஆக்சுவலாக வந்து அவருக்கு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே ரூட் கனால் பண்ணியிருக்காங்க. பண்ணி வந்து அந்த கேப்பெல்லாம் போட்டு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அவருக்கு வந்து. அது அதாவது ஒரு டென் இயர்ஸ்க்கு முன்னாடி நடந்ததாக சொன்னார். ஸோ அதுக்கப்புறமா வந்து அது கம்ப்ளீட்டாக அந்த பெயின் எதுவும் இல்லை. ஏன்னா ரூட் கனால் பண்ணி அந்த கேப்பெல்லாம் போட்டதுனால ரெகுலராக தான் இருந்திருக்கு. திடீர்னு ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு திடீர்னு ஒரு நாள் வந்து அப்படியாப்பட்ட வலி அந்த ரூட் கனால் பண்ண பல்லில் இருந்து அந்த இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா அது ரொம்ப அன்ஈஸியாக இருந்திருக்கு. பெயின் வர அவங்க உங்களுக்கே தெரியும், பல்வலி வந்து யாராலுமே நம்மளால் தாங்கிக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி பார்த்திங்கன்னா அவருக்கு அப்படியாப்பட்ட பெயின் இருந்திருக்கு. ஸோ உடனே அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, உடனே பக்கத்தில் இருந்து ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் ஃபஸ்ட்டு பார்த்துருக்காரு. அப்போ அங்கே வந்து அவருக்கு சொல்லியிருக்காரு, டேப்லெட் கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க, நீங்கள் இது போட்டு பாருங்கள், அப்படி இல்லைன்னா நீங்கள் ப்ரைவேட்டில் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நான் பக்கத்தில் எந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இல்லாததுனால அவங்க வந்து அது ஒரு சின்ன கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ன்றதுனால நீங்கள் பெரிய கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லை ப்ரைவேட்லேயே பார்த்துக்கோங்க அப்படின்னு சஜஸ்ட் பண்ணி அனுப்பிச்சிட்ருக்காங்க. இவர் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் திருப்பி வீட்டுக்கு வந்துட்டுருக்காரு. திருப்பி யோசிச்சு திருப்பி பல்வலியே உயிரே போகுது அவருக்கு. சாப்பிட முடியல, தண்ணி குடிக்க முடியல. ஏன்னா அது வந்து பல் நரம்புகள் எல்லாம் மூளையோட கனெக்ட் ஆகிருக்கு, நமக்கு தெரியல. ஸோ அதனால் அந்த வலி வந்து அவரால் தாக்கவே முடியலையா. ஸோ அடுத்து என்ன பண்ணுறாரு, சரின்ட்டு ப்ரைவேட்டில் போய் பார்க்கலான்ட்டு சர்ச் பண்ணுறாரு. சரின்னு ஒரு டாக்டர்கிட்ட, ஒரு டென்டிஸ்ட்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி அன்றைக்கி ஈவினிங்கே போய் வந்து பார்க்குறாரு. பார்த்தா அவர் வந்து என்ன பண்ணுறாரு, ஃபஸ்ட் திருப்ப ஃபஸ்ட் வந்து எக்ஸ்ரே எல்லாம் எடுத்து பார்த்தாரு. அவங்க பார்த்துட்டு அதில் வந்து அவர் பார்க்குறாரு, ரூட் கனால் ப பண்ணதில் அந்த இமேஜ் எடுத்து காட்டுறாருன்னா, சார் இந்த மாதிரி அந்த வேர் பகுதி அழு அழுகி போயிருக்கு. அந்த மூணு வேர் பகுதி மாதிரி இருந்திருக்கு. அதில் ரெண்டு இது அழு அழுகி போயிருக்கு, ஒன்று தான் வந்து ஒட்டிகிட்ருக்கு அப்படியே வந்து. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இது கட்டாயம் வந்து இதை ரிமூவ் பண்ணியே ஆகணும். இது திருப்பி வந்து இதுக்கு ரெண்டு ஆப்ஷன் கொடுத்தாராம். ஆக்சுவலாக ஒன்று வந்து பார்த்திங்கன்னா அந்த பல்லை ஃபுல்லாக அதான் அந்த பெயின் போகணுன்னா இமீடியட்டாக ரெண்டே ரெண்டு சொல்யூஷன் தான் இருந்தது. ஒன்று வந்து அந்த பல்லை ஃபுல்லாக எடுத்துருது, அதான் டூத் எக்ஸ்ட்ராக்ஷன் சொல்கிறது. அப்படி இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா அந்த கேப்பை மொத்தம் ரிமூவ் பண்ணிவிட்டு திருப்பி வந்து ரூட் கெனால் பண்ணுறது. இந்த ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காரு. அது இவருக்கு வந்து ஒன்றுமே புரியல, என்ன பண்ணுறது. ஏன்னா இவர் ஒரு முருக பக்தர். ஆக்சுவலாக எப்பவுமே முருகா முருகன் முருகனை தான் எல்லாத்துக்குமே நினைப்பார், சரிங்களா? எதுக்கு எடுத்தாலும் அவர் முருகனை தான் நினைப்பார். ஸோ அந்தளவு ஒரு அற்புதமான ஒரு முருக பக்தர். சரின்ட்டு அவர் கேட்டுட்டு இவர் என்ன சொல்கிறாருன்னா, அவர் சொல்கிறாரு அப்படின்னா உங்களுக்கு பல்லு வேணா கூட பிடுங்கி விட்டுறோம், ப பெயின் உடனே போயிடும் அப்படின்ட்டு. ஆனால் இவர் வந்து இல்லை சார் கொஞ்சம் டைம் கொடுங்க வரேன்னு சொல்லிட்டு ஒரு உடனே வந்துடுறாரு வீட்டுக்கு வந்து. ஏன்னா அவருக்கு பல்லு எடுக்கிறதுல விருப்பம் இல்லை. சரின்னு வந்துடுறாரு. அவர் டேப்லெட்ஸ் எழுதி கொடுத்துருக்காரு டாக்டர், நீங்கள் நாளைக்கே போய் கூட வேறு ஹாஸ்பிட்டலில் வந்து ரூட் கெனால் பண்ணிக்கோங்க திருப்பி, அப்படி இல்லைன்னா பல்லு எடுக்கிறதா தான் நான் எடுத்து விட்டுறேன், திருப்பி என்ன கூட என் கிளினிக்கே வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்ருக்காரு. அது வரையும் இந்த பெயின் கில்லர் போட்டுக்கோங்கன்னு எழுதி கொடுத்து அனுப்பிச்சிருக்காரு. சரின்னு இவர் வந்து வாங்கிட்டு வந்துடுறாரு. வாங்கிட்டு வந்து பெயின் கில்லர் போடுறாரு. வலி கொஞ்சம் குறையுது. பட் வந்து என்ன சொல்கிறது, பெயின் இருந்துகிட்டே இருக்குது. இவர் முருகன் பக்தரில் முருகன்கிட்ட வேண்டிகிட்டே இருக்கார். முருகன் என்னப்பா இப்படி பண்ணுறீங்க, என்னால் வலி தாங்க முடியல, ஏதாவது ஹெல்ப் பண்ணுன்ட்டு அன்றைக்கி தூங்கும்போது தூங்குறதுக்கு முன்னாடி முருகர்கிட்ட மனசார வேண்டிட்டு அப்படியே படுத்துறாரு. அப்படியே தூங்கிறாரு ஆழ்ந்த உறக்கத்தில். காலையில் எழுந்துச்சு பார்க்கும்போது தான் இருக்குது அதிசயம், அவருக்கு பல்வலி சுத்தமாக இல்லவே இல்லை. வந்து அந்த ரூட் கெனால் பண்ண பல்லுலேருந்து அந்த வலியே இல்லாமல் போயிடுச்சு. அப்படி ஒரு ஆச்சரியம் வந்து. ஏன்னா அது அவ்வளோ வலி எங்கே போச்சுன்னே தெரியல. அவரால் எப்பவும் போல் சீவ் பண்ணி சாப்பிட முடிஞ்சிருக்கு. அவரால் எப்பவும் போல் வந்து அவருடைய அன்றாட பணிகளை செய்ய முடிஞ்சிருக்கு. வலி எதுவுமே இல்லையா. ஸோ அந்த அளவுக்கு வந்து பர்ஃபெக்ட் ஆகிட்டாரு. அவருக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். முருகன்கிட்ட நன்றி சொல்லிட்டாரு. ப்ளஸ் வந்து அந்த அற்புதமான விஷயத்த நமக்கே ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ இதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த முதல் அதிசயம் பார்த்தீங்களா. முருகப்பெருமானால் முடியாதது எதுவுமே இல்லை. அவர் நினச்சாருன்னா எதை வேணால் எப்போ வேணாலும் சரி பண்ணுவார். ஸோ நம்பிக்கையோடு நம்ம வந்து அவரை வழிபடணும், அதுதான் நமக்கு வேணும், சரிங்களா? ஸோ இப்போ நான் வாங்க நம்ம அடுத்த ரெண்டாவது அதிசயத்தை பார்க்கலாம். ரெண்டாவது அதிசயத்தை ஷேர் பண்ணவரா அக்கன் இவரும் சென்னையை சேர்ந்த ஒரு நண்பர் தான். அவர் என்ன பண்ணுவார், டெய்லி அவரும் வந்து ஒரு முருக பக்தர். வந்து அவர் வந்து டெய்லி அலுவலகத்துக்கு, அதாவது ஆஃபீஸ்க்கு வந்து டூ வீலரில் தான் போவார். டூ வீலரில் போகும்போது அவரோட டூ வீலர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பழமையான ஒரு எட்டு வருஷம் ஏழு வருஷம் பழமையான வண்டியாகும். ஸோ அவர் போகும்போது ஆக்சுவலாக வந்து எப்போவுமே வண்டியில் பெட்ரோல் ஃபில் பண்ணிட்டு தான் போவார் வந்து. பட் சம்டைம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த வண்டி கொஞ்சம் ப்ராப்ளமாக இருந்ததுனால அவரால் வந்து அந்த பெட்ரோல் கரெக்டாக சம்டைம்ஸ் மைலேஜ் எவ்வளோ வரும்னு அவரால் கால்குலேட் பண்ண முடியாதான். அவர் வந்து அடுத்து ரீஃபில் பண்ணுறதுக்குள்ளேயே வந்து சடனாக வந்து வண்டி நின்றுடுமா வந்து. அந்த மாதிரி ஒரு நாள் ஆஃபீஸ்க்கு போயிட்டே இருக்கும்போது திடீர்னு வந்து வண்டி ஸ்டாப் ஆகிடுச்சு பெட்ரோல் இல்லாமல். சரின்னு சொல்லிட்டு முருகா ஏதாவது ஹெல்ப் பண்ணுப்பா அப்படின்னு தள்ளிகிட்டே போயிட்டுருக்காரு. கொஞ்சம் தூரத்தில் ஒருத்தர் வாலண்டியராக அந்த ஒரு கடையாண்ட வந்து இவர் கேட்டிருக்காரு, ஏதாவது இங்கே ஏதாவது ஹெல்ப் கிடைக்குமா, பெட்ரோல் ஏதாவது கிடைக்குமான்னு. அப்போது எதேச்சியாக ஒருத்தர் வண்டியிலேருந்து இந்தாப்பா அரை லிட்டர் பெட்ரோல் எடுத்து கொடுக்குறாரா, இந்தாப்பா யூஸ் பண்ணிக்கோ, நீ காசு மட்டும் எனக்கு கொடுத்துரு. சான்ஸே இல்லை. ஆக்சுவலாக வந்து ரெடிமேடாக யாரும் அந்த அளவுக்கு வச்சுருக்க மாட்டாங்க. இருந்தாலும் ஒருத்தர் வண்டியில் வச்சுருக்காரு, டிக்கிலேருந்து எடுத்து கொடுக்குறாரா. அவர் என்ன வாங்கிட்டு பெட்ரோல் காசு கொடுத்து நன்றி சொல்லிவிட்டு ஹாப்பியோட முருகனுக்கும் நன்றி சொல்லிவிட்டு கிளம்பி போயிட்டாராம். திருப்பி இதே மாதிரி இன்னொரு நாள் வந்து கொஞ்ச நாள் கழிச்சு திருப்பி இதே மாதிரி விஷயம் நடக்கதான். அதே மாதிரி வண்டி வண்டி நின்று போயிடுது. இதில் மெயின் என்னென்னா அன்றைக்கி ஈவினிங் ரிட்டர்ன் வரும்போது வந்து ஆக்சுவலாக வண்டி நின்றுச்சான். அப்படி நின்றும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஆக்சுவலாக அடுத்த பெட்ரோல் பங்க்கும் ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் தள்ளி தான் இருக்கும். அந்த ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி, அதாவது யூட்டர்ன் எடுத்து வரணுமா. அவர் அந்த யோசிச்சு பாருங்க, ஒரு ஏழரை எட்டு மணிக்கு எப்படி இருக்கும், அந்த வண்டியை மூவ் பண்ண முடியாது, தள்ளிட்டு போக முடியாது, ரொம்ப கஷ்டமான நிலைமையில என்ன பண்ணுறதே தெரியாமல் முருகா ஹெல்ப் பண்ணுப்பான்னு மனசார வந்து கேட்டாங்க. கேட்டு அடுத்த ஒரு ஒன் மினிட்டில் ஒரு நாலு ஸ்டெப்பு தான் போயிருப்பார். பின்னாடி ஒரு வண்டி வந்தது. வண்டி வந்து என்னப்பா ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்களாம் அவர்கிட்ட. இல்லை இந்த மாதிரி பெட்ரோல் வேணும்னுச்சு. அப்படியே சரி ஓகே வண்டியை ஓரமாக நிறுத்துன்னு சொன்னாங்களாம். சொல்லிவிட்டு இவர் போய் என்ன பண்ணியிருக்காருன்னா, அவர் வெறும் இந்த டியூப் மாதிரி ஒன்று வச்சுருந்தாராம், அதை வச்சு அவர் வண்டியிலேருந்து பெட்ரோலை எடுத்து வாலண்டியராக இவர் வண்டிக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காரு. மேபி ஒரு கால் லிட்டர் ஹாஃப் லிட்டர் இருக்கலாம். பண்ணிவிட்டு இவர் வந்து அப்படி ஒரு மகிழ்ச்சி. அவர் சொல்கிறாராங்க, சார் இப்போ தான் சார் நான் முருகன்கிட்ட வேண்டிகிட்டு இருந்தேன் ஹெல்ப் வேணும்னு பார்த்தா, பார்த்தியா நீங்கள் கூப்பிட்ட உடனே முருகன் வந்து உங்களை ஆள் அனுப்பிச்சிருக்காரு அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து thanks சொல்லிட்டு, சார் இந்த பெட்ரோலுக்காக பணம் வாங்கிக்க வேணாம், அதெல்லாம் வேணாம்ப்பா, நான் ஒரு ஹெல்ப்பு தான் பண்ணேன், அதை முருகனோட கட்டளை அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டாராம் வந்து. பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி இதே மாதிரி ஆக்சுவலாக என் நண்பருக்கு வந்து இதே மாதிரி வண்டி விஷயத்தில் வந்து எக்கச்சக்கமான இது இந்த ரெண்டு தடவை மட்டும் இல்லை, இன்னும் நிறைய தடவை இவருக்கு வந்து இதே மாதிரி அதிசயங்கள் வந்து அவருக்கு பண்ணியிருக்காராம். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அவர் மேலும் இன்னும் வாழ்க்கையில் இன்னும் நிறைய விஷயம் நடந்திருக்குதான்னு சொல்லியிருக்காரு. அவரும் அவரோட அனுபவத்தை விரைவில் இன்னும் நிறைய ஷேர் பண்ணுன்னு சொல்லியிருக்காரு. ஸோ இதுவரையும் கேட்டவங்க எல்லாருக்கும் நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இது போன்ற உங்களுக்கு நடந்த எந்த அதிசயமாக இருந்தாலும் சரி, அதிசயம்னு வந்துட்டாவே அது சின்னதாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, பெருசாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, எதுவாக இருந்தாலும் அதிசயம் அதிசயம் தான். அதை நம்ம அனுபவிக்கும் போது தான் அதனுடைய மகிழ்ச்சி நமக்கு தெரியும், சரிங்களா? ஸோ அது ஒரு இதெல்லாம் ஒரு அதிசயம் என்ன நீங்கள் இது பண்ணாங்கன்னா எல்லாத்தையும் மதித்து எல்லாருக்குமே வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். மற்றவங்க மகிழ்ச்சிக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு அதிசயம் பண்ணாலும் நீங்கள் அதை ஹாப்பியாக பாருங்கள். அப்போ தான் முருகன் உங்களுக்கும் வந்து அதிசயம் நடத்துவார். இது போன்ற அதிசயங்கள் உங்களுக்கு நடந்திருந்தால் அப்புறம் மறக்காமல் நீங்களும் வந்து உங்களோட அதிசயங்களை என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. நானும் வந்து இந்த என்னுடைய சேனலை நான் பதிவிடுறேன். நன்றி, வணக்கம். என்னுடைய channel இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணிடலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப்.